நம பார்வதீபதையே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, தென் தில்லை மன்று நூலாடி போற்றி, இன்றனக்கு ஆரமுதமானாய் போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாரா போற்றி. திருச்சிற்றம்பலம். சோழ பாண்டியர்களும் போற்றும் வண்ணம் செங்கோல் செலுத்தி வந்த சேரமான் பெருமாள் நீதி வழுவாது தனது ஆட்சியை செலுத்தி வந்தாராம். பகைவை பகைவர்களே இல்லாதபடி தன்னுடைய ஆட்சி விளங்குமாறு செய்தாராம். அப்படி என்றால் பகைகளை எல்லாம் நீக்கிய வண்ணம் அந்த ஆட்சி நடைபெற்றது. பகைவர்கள் வந்தால் நமது கவனம் முழுவதும் அந்த போரிலேயே சென்றுவிடும். பகைவர்கள் நடுங்கும்படியாக ஆட்சி செய்து விட்டாலே அவர்கள் போர் போரிடுவதற்கு அஞ்சுவார்கள், நம்மிடத்தில் வரமாட்டார்கள். அப்படி ஒரு நல்லாட்சி நடைபெற வேண்டும். அது திருநீற்றின் நெறியில் நின்றபடியால் அவருக்கு இறைவர் இன்னருளால் அது நடந்தேறியது. அதை அவர் முற்றிலும் உணர்ந்தவராகத்தான் இருந்தார். அரசாட்சி என்னவோ நடைபெற்று வந்தாலும் அவருடைய உள் மனத்தின் கண் என்ன இருந்தது என்பதை அப்படியே படம் பிடித்து காட்டுகின்றார் சேக்கிழார் சுவாமிகள். பேரரசால் நிகழும் பயன் என்னவாக இருந்து இருந்தால் இருந்துவிட்டு போட்டோமே, அந்த பயனையெல்லாம் நாம் எதிர்பார்க்க போகிறோமா? இல்லை. அவை எல்லாமே அந்த இறைவனுடைய பேராற்றலில் உட்பட்டு நடைபெ நடைபெறுவது. அந்த அரச அரசாகட்டும், நாம் செய்யும் தவமாகட்டும், தேடும் செல்வமும் ஆகட்டும், துணையாகட்டும், இவை எல்லாமே இறைவனுடைய அருட்கொடைகள். அவை எல்லாம் என்ன என்று கருதினாராம். தில்லை திருச்சிற்றம்பலத்துள் ஆடும் கழலே என தெளிந்த அறிவால் திருப்பாதம் கூடும் அன்பில் அர்ச்சனை மேற்கொண்டார் சேரர் குலப் பெருமான்.
தேடும் செல்வமும் அந்த குஞ்சித பாதம்தான். செல்வன் கடல் ஏத்தும் செல்வம் செல்வமே என்றார் ஞானசம்பந்த பெருமான். அதே போல அந்த அரண்மனையாகட்டும், துணைவர்களாகட்டும், செல்வமாகட்டும் எல்லாம் சிவன் தந்தது. அந்த எண்ணம் நம்ம ஒவ்வொருவருக்கும் உதயமாக வேண்டும். ஆகாவிட்டால் இது இப்படி நமக்கு அந்த எண்ணமே வரவில்லையே என்ற ஏக்கமாவது வர வேண்டும். அதுவே பெரிய தவம். அந்த குஞ்சித பாதமே நமக்கு கதி, அதுவே இந்த உலகத்தை நடத்துவது என்றெல்லாம் நமக்கு ஒரு தெளிவு பிறந்து விட்டால் நாம் உய்ந்து விடுவோம். அதைத்தான் அவர் செய்து வந்தாராம். இந்த குஞ்சித பாதம்தான் நமக்கு தேடும் பொருள், தேடும் முக்தி எல்லாமே அவன்தான் என்று நினைத்தார். அந்த பாதத்திற்கு தினந்தோறும் அர்ச்சனை செய்து வந்தாராம் சேரர் குல பெருமாள். அப்படி அர்ச்சனை செய்யும் பொழுது அதற்கு முன்பாக என்ன செய்தார்? திருமஞ்சனம் செய்தாராம். அது வாசத்தோடு கூடியதும் நறுமணத்தோடு கூடிய நன்னீரால், நறுமணம் கூடிய பூக்களால், பள்ளித்தாமம், சாந்தம், தூபம் இவையெல்லாம் நறுமணம் கமழக்கூடியவை. அவையெல்லாம் உபசாரங்களாக செய்துவிட்டு தீபா தீபத்தையும் அதை ஒரு மற்றொரு உபசாரமாக காட்டினார். பிறகு திரு அமுது செய்தார். இதை அழகாக அந்த முறைப்படி வரிசைப்படியே சேக்கிழார் நமக்கு எடுத்து காட்டுகின்றார். முதலில் திருமஞ்சனம் செய்ய வேண்டும். பிறகு சுவாமிக்கு சாந்தம் சந்தனம் இட வேண்டும். தூபம் தீபங்கள்லாம் காட்ட வேண்டும். பிறகு நைவேத்தியம் செய்ய வேண்டும். இதையெல்லாம் உபசாரங்களாக பஞ்ச உபசாரங்கள் என்று சொல்வார்கள். அவ்வாறு தான் நாம் செய்ய வேண்டும் சிவபூஜையை. அதை இறைவனுக்கே உரிய பாணியில் இவர் செய்து வந்தார்.
அதனால் மகிழ்ந்த அந்த கூத்த பெருமான் நடராஜ பெருமான் தன்னுடைய குஞ்சித பாதத்தில் அணிந்த சிலம்பின் ஓசையை சேரர் கேட்கும்படியாக செய்தாராம். பூஜைக்கு அமர்ந்த பெருங்கூத்தர் பொற்பார் சிலம்பின் ஒலி அளித்தார் என்கிறார் சேக்கிழார். இதை தினந்தோறும் கேட்டு வந்தாராம். கேட்டு வந்தார் என்று சொல்வதை விட கேட்டு உவந்தார் என்று அதை பிரிப்பது இன்னும் சிறந்தது. அதில் ஏற்படக்கூடிய ஒரு மகிழ்ச்சி அவருக்கு எல்லையற்றது. அந்த தாளை வணங்க தலைப்பட்டவர் நமது சேர மன்னர். அதனால் ஏற்படக்கூடிய இன்பமே பேரின்பம், சிவானுபவமே அது ஒரு அலாதியானது. நம்பர் தாளின் வழிபட்டால் வழிபாட்டால் நாளும் இன்புற்று அமர்கின்றார். அந்த இன்பம் அந்த வழிபடுவதால் ஏற்படுவது, அந்த கூத்தப்பெருமானுடைய சிலம்போசையை கேட்பதால் ஏற்படுவது. அதோடு அல்லாமல் தன்னிடத்தில் வந்து இறப்பவர்களுக்கு, அதாவது யாசகம் கேட்பவர்களுக்கு, வறியவர்களுக்கு, ஏழைகளுக்கு செம்பொன்னை அள்ளி அள்ளி கொடுப்பாராம். அதை எப்படி கொடுப்பார்? மழையாம் என பொழிந்து, மழை பொழிவது போல் கொடுப்பாராம். கார் கொண்ட கொடை என்று சுந்தரர் குறிப்பிட்டது இங்குதான் அது நமக்கு விளக்கம் பெறுகின்றோம். அதை அப்படி தேவர்களெல்லாம் போற்றும்படியாக, வியக்கும்படியாக, மண்ணுலகத்தவர்களும் விண்ணுலகத்தவர்களும் போற்றும்படியாக அந்த கொடையை செய்து வந்தாராம். உம்பர்களெல்லாம் போற்றும்படியாக சிவபெருமானுக்கு உரிய வேள்விகளை எல்லாம் செய்து வந்தார். தம் பெருமாற்கு உரிய வேள்வி பல செய்தார், பல வேள்விகள் செய்து வந்தார். இவ்வாறு வறியவர்க்கு இல்லை என்னாது வாரி வழங்கக்கூடிய வள்ளலாக திகழ்ந்தவர் நமது சேர மன்னர். இப்படி இருக்கும் பொழுது பாண்டிய நாட்டில் மதுரை ஆலவாயில் அமர்ந்தருளும் பெருமானிடத்தில் தினந்தோறும் யாழ் கொண்டு இசைத்து பாடக்கூடியவர் ஒரு அன்பர், பாணபத்திரர் என்பவர் இருந்தாராம்.
அந்த பாணபத்திரனுக்கு இறைவன் பொருள் அளிக்க வேண்டும் என்று விரும்பினான். திருவுள்ளம் கொண்டான். நீடு பெரும் செல்வம், சாதாரண செல்வம் அல்ல, பெரும் செல்வத்தை கொடுக்க வேண்டும். யாரிடத்தில் மூலமாக கொடுக்கலாம்? இந்த மழை போல் பொழியக்கூடிய ஒரு அன்பன் இருக்கிறானே சேர நாட்டில், அவனிடத்தில் இவ இவனை அனுப்பினால் இவனும் மகிழ்ச்சி அடைவான், சேரனும் மகிழ்ச்சி அடைவான் என்று பெருமான் இருவரிடத்திலும் அருள் புரிய வேண்டினாராம். அப்பொழுது அந்த பாணபத்திரனுடைய கனவின் கண் இரவில் எழுந்தருளி, அவன் என்பால் அன்பன் சேரமான் பெருமான் எப்பொழுதும் என்னை பரவுகின்றான், நீங்காது அந்த நினைவு நீங்கவே இல்லை, அப்படி ஒரு வழிபாடு செய்கிறான். இடத்தில் செல், சென்று அவன் உனக்கு பொன் மாத்திரமல்ல பட்டாடைகளையெல்லாம் வாரி வழங்குவான், நவமணிகளையெல்லாம் கொடுப்பான், வேண்டிய எல்லாவற்றையும் கொடுத்து விடுவான். குறைவில்லாமல் நீ அவனிடம் பெற்றுக்கொண்டு காலம் தாழ்த்தாமல் என்னிடத்தில் திரும்பி வந்து விடு. ஏனென்றால் நான் மதுரையில் உன்னுடைய பாட்டை கேட்க வேண்டாமா? அனுதினம் நீ என்னிடத்தில் முன்னிலையில் வந்து பாடுகின்றாயே, அது எனக்கு பெருமகிழ்ச்சியை அளிக்கிறது. அதற்காகவாவது நீ விரைவில் அந்த பொருளை எல்லாம் வாங்கி கொண்டு வந்துவிடு என்று இறைவர் என்ன செய்தார்? இந்த இரு நிதியையும் அவன் கொடுக்க வேண்டும் என்பதற்காக சேரபெருமானுக்கு ஒரு திருமுகம் பாசுரம் எழுதிய ஒரு ஓலையை பாணபத்திரனிடத்தில் அளித்தாராம். அதில் ஒரு பாடல் வருகிறது. அதுதான் நம்முடைய பதினொன்றாம் திருமுறையில் அமைந்துள்ள முதல் பாடல். திருவாலவாயுடையார் அருளி செய்த ம மதிமலி புரிசை என்று துவங்கக்கூடிய திருமுக பாசுரம். அதை திருமுகம் கொடுத்தார். சேரபெரும சிவ பெருமானுக்கு கண் காணும்படியாக அவனிடத்தில் கொடுத்து அனுப்பினாராம். இந்த மதிமலி புரிசை என்ற வாசகத்தில் என்ன எழுதப்பட்டிருக்கிறது என்பதை அந்த பாசுரத்தை படிப்பவர்களுக்கு நன்றாகவே விளங்கும். இருந்தாலும் நாம் ஒரு சிறிதளவாவது அதை கோடிட்டு காட்டுகிறோம். அதற்கு முன்பு அந்த பாசுரத்தை ஒரு முறை நாம் இங்கு நினைப்போம். அதனால் உய்தி பெறுவோம். ஏனென்றால் அது இறைவரே தன்னுடைய திருக்கையால் வரைந்தது. அதில் உள்ள ஒரு பெருமை என்னவென்றால், யார் இந்த கடிதத்தை எழுதுகிறார், யார் இந்த கடிதத்தை பெறப்போகிறார், யாருக்காக இது செய்யப்பட்டது, அவன் எப்படிப்பட்டவன், இதை இந்த பொருளை கொடுக்கக்கூடிய சேரப சேரமான் பெருமாள் எவ்வளவு இறைபக்தியோடு செங்கோ செங்கோல் செலுத்தி அந்த வெண்கொற்ற குடையின் கீழிருந்து ஆட்சி செலுத்துபவன் என்றெல்லாம் அதில் காணப்படுகிறது. இந்த பாணபத்திரன் என்னிடத்தில் அன்பன், நீ எப்படி என்னிடத்தில் அன்பனாக இருக்கிறாயோ அதே போல்தான் இவனும் என்னிடத்தில் அன்பன். அவனிட அவன் உன்னை காண்பது காண்பதற்காக உன்னிடத்தில் வருகின்றான். மான் பொருள் கொடுத்து வரவிடுப்பதுவே, இதை அவனுக்கு நீ நிறைய செல்வத்தை அளித்து என்னிடத்தில் திரும்பவும் அனுப்பிவிடு என்று சொல்கிறார். அதுதான் திருமுக பாசுரம். எப்படி ஒரு கடிதம் எழுதுவது என்பதை பெருமானே நமக்கெல்லாம் கற்றுக் கொடுக்கிறார். அதுதான் அந்த திருமுறையினுடைய அழகு. பதினொன்றாம் திருமுறையில் முதல் பாடலாக இதை வைத்திருக்கிறார்கள் பெரியவர்கள். மதிமலி புரிசை மாடக்கூடல் பதிமிசை நிலவு பால் நிற வரிச்சிறகு அன்னம் பயில் பொழில் ஆலவாயில் மன்னிய சிவன் யான் மொழி தருமாற்றம் பருவக்கொள்மூ படியெனப் பாவலர்க்கு உரிமையின் உரிமையின் உதவி ஒளிதிகழ் குருமாமதிபுரை குலவிய குடைக்கு செருமா உகைக்கும் சேரலன் காண்க. பண்பால் யாழ்பயில் பாணபத்திரன் தன்போல் என்பால் அன்பன் தன்பால் காண்பது கருதி போந்தனன் மான் பொருள் கொடுத்து வரவிடுப்பதுவே. ஏ ஏ ஏ.
இந்த திருப்பாசுரத்தை தலைமேல் கொண்டு பாணபத்திரனார் சேரநாட்டுக்கு சென்றார் என்பதை குறிப்பிடும்போது சேக்கிழார் சுவாமிகள் இதை கொடுத்தவர் யார் என்பதை மிக அழகாக குறிப்பிடுகின்றார். சங்கப்புலவர் திருமுகம் என்று. சங்கத்தில் தலைமை புலவராக வீற்றிருந்தான் பெருமான். இது திருவிளையாடற் புராணத்தின் மூலமாக நாம் அறிகிறோம். நடுநாயகமாக அனைத்து புலவர்களும் சூழ்ந்திருக்க அந்த பாண்டிய நாட்டில் தமிழ்ச்சங்கத்தை, தலைச்சங்கத்தை அதற்கு தலைவனாக இருந்து நடத்தினான் பெருமான். அதனால்தான் அவனை சங்கப்புலவன் என்று சொல்கிறார்கள். சங்கப்புலவர் திருமுகம் தம் தலைமேல் கொண்டு, அதனை தலைமேல் வைத்துக் கொண்டு இந்த பாணபத்திரனார் அங்கு அப்பொழுதே புறப்பட்டாராம். உடனே கிளம்பிவிட்டார். மலைநாட்டை சென்று அடைந்து விட்டார். கொடுங்கோளூருக்கு சென்று சேர்ந்தாராம். சேர்வ சேரமான் பெருமாள் நாயனாருடைய மாளிகை முன், அதாவது அரண்மனைக்கு முன் வந்து மன்னருக்கு அறிவித்தார். தாம் வந்திருப்பது குறித்து அறிவித்தாராம். அதை கேட்ட உடனேயே சேரமான் தனது கைகளை தலைமேல் குவித்துக் கொண்டு பேரன்போடு ஓடியிருந்தாராம். பெருமான் என்னிடத்தில் அனுப்பினாரா? அதற்கு யான் என்ன தவம் செய்துவிட்டேன் என்று எண்ணியபடி கண்கள் ஆறாக நீர் பொழிகின்றது. ஒரு உள்ளே ஒரு அச்சம் எழுகின்றது. நான் அதற்கு உரியவனா என்று நினைத்தார். நடுக்கம் மிக எய்தி என்கிறார். உடம்பே சிலிர்த்தது, நடுக்கம் உற்றது. அரண்மனைக்கு வெளியில் வந்து பார்த்தார். பாணனார் நிற்பதைக் கண்டார். அப்பொழுது பாணனாருடைய பாதத்தை பலகால் பணிகின்றாராம். பலமுறை பணிந்து வணங்கினார். பாணபத்திரர் என்ன செய்தார்? அடியேன் பொருளாம் திருமுகம் கொண்டு அணைந்தது என்று சொன்னாராம்.
நான் இதற்கு ஒரு நயத்தை காணலாம். இந்த இடத்தில் பொருள் தேடி வந்தேன் என்று சொல்லாமல் பேரின்ப பொருளாகிய இந்த பாசுரத்தை பெற்றேன், அதை பெருமான் அளிக்க அதை தங்களிடத்தில் கொண்டு வந்து சேர்த்தேன் என்று வினயத்தோடு அதை திருமுகத்தை சேர்பெரும் சேரபெருமானுடைய திருக்கரங்களில் கொடுத்தாராம். கொடுத்துவிட்டு வணங்கினாராம். அதை பெற்ற அரசர் தனது சிரத்தின் மீது அதை வைத்துக்கொண்டு கூத்தாடினாராம். வாயிலிருந்து வார்த்தைகள் சரிவர வரவில்லை, குழறுகின்றது. மொழியும் குழறி பொழி கண்ணீர் பொடியார் மார்பில் பறந்து விழ, பொடிய விபூதி அணிந்த மார்பில் அந்த கண்ணீர் பெருகி அதை நனைக்கிறது. இந்த பூமியின் மீது புவியின் மீது பலகால் விழுந்து எழுந்தாராம். இந்த பேர் யாருக்கு கிடைக்கும்? மற்ற நான் பெற்றது ஆர் பெறுவார் என்கிறார் சுந்தரர் அல்லவா? அதே போல இங்கு சேரமான் பெருமாள் நாயனார் அதைத்தான் நினைத்தார். ஆலவாய் பெருமான் அடியேனையும் ஒரு பொருளாக கொண்டு இந்த திருமுகத்தை வரைந்து அனுப்பியிருக்கிறாரே, அதற்கு யான் செய்த தவம்தான் என்னை என்று கண்ணீர் பெருகி கதறினார். நிலத்தின் மீது பல பலமுறை விழுந்து எழுந்தாராம். அந்த திருமுக பாசுரத்தை பலமுறை தொழுதாராம், படி எடுத்தாராம். இதெல்லாம் அந்த பக்தியினுடைய வெளிப்பாடு. அதை உரிய வகையால் எடுத்து ஓதி அதற்கு கொடுக்கக்கூடிய ஒரு கௌரவம், ஒரு மரியாதை. அந்த அரசன் என்ற ஒரு எண்ணமே சற்றுமே இல்லாதபடி அதை வேறு யாரையோ விட்டு படிக்க சொல்லாமல் தானே அதனை பலமுறை படித்து தொழுது படி எடுத்தார். அதை உரிய வகையால் எடுத்து ஓதினார். அதனுடன் இல்லாமல் இதை தந்த சிவனருளை போற்றி வணங்கினாராம். உம்பர் பெருமான் அருள் போற்றினார். அவரை அழைத்து கொண்டு தனது திருமாளிகைக்குள் சென்று தனது சுற்றத்தவர்களுக்கெல்லாம் அமைச்சர் கணங்களுக்கெல்லாம் அறிமுகப்படுத்தியிருக்கிறார். இதோ ஒரு பேரன்பர் திருவாலவாயிலிருந்து எழுந்தருளியிருக்கிறார், நம்மையெல்லாம் உய்விக்க வேண்டி பெருமான் இந்த அருள் செய்திருக்கிறார்.
ஆகவே அவரை நாம் உரிய வகையில் நாம் நமது நாட்டின் மரபுக்கு ஏற்ப பணிவிடைகள் பல செய்து அவர் மனம் குளிரும்படியாக செய்ய வேண்டும். பெருமான் என்ன எழுதியிருக்கிறார் அந்த மடலில்? மான் பொருள் கொடுத்து வரவெடுப்பதுவே என்று. அதை பலமுறை படித்திருக்கிறார் அல்லவா சேர சேர்மான் பெருமாள் நாயனார். தன்னுடைய மாளிகையில் உள்ள நிதி குயல்கள் குயல்களையெல்லாம் கொண்டு வர செய்தாராம். அங்கு இருக்கக்கூடிய பல வகைப்பட்ட பொருள்கள் அந்த பண்டாரத்தில் இருக்கிறது. அவற்றையெல்லாம் பொறி மூட்டைகளாக அதை கொண்டு வாருங்கள் என்று மந்திரிமார்களுக்கு கட்டளையிட்டார். அங்கு அவர் சொன்னது படியே அந்த மந்திரிகள் எண்ணிறைந்த செல்வத்தை எல்லாம் பொதி மூட்டைகளாக கட்டி அவற்றை அந்த பொதி சுமக்கும் ஆட்களின் மூலமாக ஏற்றி கொண்டு வந்து சேர்ப்பித்தார்கள். அந்த நிதி குவைல்களை எல்லாம் பாணபத்திரனாருக்கு காட்டினார். இதோ மற்ற இவையெல்லாம் தங்களுக்கே உரியவை. இது மட்டுமல்ல, அடியேனிடத்தில் உள்ள யானைகள் முதலாகிய செல்வங்களையும் அரசாட்சியும் நான் தந்து விடுகிறேன் உங்களுக்காக. கேட்டனோ நிதி மாத்திரம்தான், இவர் வழங்குவதோ அதற்போல பல மடங்கு. வெறும் நிதியை மாத்திரம் கொடுக்க முன் வரவில்லை. இவ்வளவு செல்வங்களும் என்னுடைய அரண்மனையில் உள்ள அத்தனை செல்வங்களும் உங்களுடையதுதான். அது மட்டுமல்லாமல் யானை குதிரை போன்ற உயிரினங்களையும் தங்களுக்கே கொடுத்து விடுகிறேன். இந்த அரசாட்சியே உங்களுக்கு உரியது என்று சொன்னாராம். அதனால்தான் அரசும் கொள்ளும் என மொழிந்தார் என்கிறார். இந்த சேரநாட்டினுடைய அரசாட்சியே தாங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்கிறார். அப்பொழுது இதைக் கண்டு அதிசயித்தார் நமது பாணபத்திரர். இப்படியும் ஒரு அன்பரா என்று நினைத்தாராம்.
எனக்கு வேண்டியவற்றை மாத்திரம் நான் எடுத்துக்கொள்கிறேன், அது போதும் எனக்கு. அரசாட்சி தங்களுக்கே உரியது, அதை நீங்களே செலுத்தி வர வேண்டும். அதுதான் அடியனுடைய விண்ணப்பம். இறைவனுடைய ஆணையும் அதுவே தான் இருக்க முடியும் என்றாராம் நமது பாணபத்திரனார். ஆகவே இந்த களிறு, பரி, யானை, குதிரை போன்றவையெல்லாம் எல்லாவற்றையும் தாங்கள் அளிக்கிறீர்கள். வேண்டியவற்றை மாத்திரம் நான் கை கொண்டு திரும்பிச் செல்கிறேன் என்று அவற்றையெல்லாம் ஒரு யானையின் மீது இந்த பொதிகளை எல்லாம் ஏற்றி ஏற்றினார்கள். பாணரிடத்தில் கொண்டு வந்து சேர்த்தார்கள் அந்த சேவகர்கள். இதை கண்டார் பாணபத்திரனார். கண்கள் பொழிந்த காதல் நீர் வழிய கையால் தொழுது அணைய அந்த சேர்மான் பெருமாள் நாயனாரிடத்தில் பிரியா விடை கொண்டு மதுரை நகருக்கு திரும்பினாராம். அந்த பாணனார் சென்ற பிறகு நமது குலம் தழைப்ப, சேரர் குலம் விளங்க இந்த நிகழ்ச்சி ஏற்பட்டிருக்கிறது. இறைவன் இப்படி நம்மை தேடி வந்து அருள் செய்திருக்கிறான் என்று நினைத்தார் சேர்மான் பெருமாள் நாயனார். இதுதான் பிறைசூடி பெருமானுடைய அடியார்கள் இந்த அடிமையினுடைய சிறப்பை வெளிப்படுத்துவார்கள். இப்படித்தான் வெளிப்படுத்துவார்கள். அருளின் பெருமையை பல பலக்கால் நினைந்து நினைந்து உருகுவார்கள், கண்ணீர் பெருக்குவார்கள். அதுதான் இங்கே சொல்கிறார் சேக்கிழார். பிறைக்கண்ணி முடியார் அடிமை கொண்டருளும் பான்மை அருளின் பெருமையினை நினைந்து பலகால் பணிந்தேத்த மேன்மை விளங்கும் மாளிகை மண்டபத்து அரசுள் மண்டபத்துள் அரசு வீற்றிருந்தார். அப்படி அந்த இறைவனுடைய அருளை நினைந்து நினைந்து அரசாட்சி செலுத்தி வந்தாராம் சேரமான் பெருமாள் நாயனார். நம பார்வதி பதையே ஹர் மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, தென் தில்லை ஒன்று நூலாடி போற்றி, இந்த தாரமுதம்மானாய் போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி. திருச்சிற்றம்பலம்.